இந்த வீடியோவோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எங்களால் இந்த குறிப்பிட்ட டைமில் போய் என்னால் வைக்க முடியல, யூரியாவாக இருக்கட்டும் டிஏபியாக இருக்கட்டும் ஒரு நாற்பது நாள் ஆகிடுச்சுன்னா உள்ளே வந்து வைக்க முடியல, வைக்கிறதுக்கு ஆள் வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம urea எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிகபட்சம் வந்து ஒரு ஏக்கருக்கு முந்நூறுரூவா வந்துருச்சு. ஓகேங்களா? ஏன்னா நம்ம nano urea வாங்கி ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு ஏக்கருக்கு முந்நூறுரூவா, டிஏபி வந்து ஒரு அறநூறுவா வரும். ஆயிரம் ரூபாய்க்குள்ளே நம்ம வந்துருச்சு. urea அண்ட் டிஏபி ஒரு ஏக்கருக்கு வைக்க வேண்டியது நமக்கு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே வந்துருச்சு. ட்ரோன் ஒரு ட்ரோன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு டேங்க் போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப ஒரு ஏக்கருக்கு இதில் நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு டேங்க் அறநூறுவா, இல்லை ரெண்டு டேங்காக அவங்க ஸ்ப்ரே பண்ணி ஸ்ப்ரே பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா. அப்படிங்கிறப்ப ரெண்டாயிரத்தி இரநூறுவாயில் நாம் வைக்க வேண்டிய உரத்தோட வேலைகளை அந்த ட்ரோன்ஸே வேலையை முடிச்சுட்டு போயிடுது. என்னென்னா அடிக்கும் போது கொஞ்சம் கீழே இறக்கி கரெக்டாக அடித்தாங்க அப்படின்னா எல்லா இலைகளுக்கும் போய் சேர்ந்துடும். ரொம்ப உயர போயிட்டாங்க அப்படின்னா காற்று வாக்கில் போய் சேர்ந்துடுது. அந்த ட்ரோனில் அடிக்கும் போது மட்டும் இதை கேர்ஃபுல்லாக பார்க்கணும். முக்கியமான விஷயம், இந்த nano urea அடித்தாலும் சரி nano டிஏபி அடித்தாலுமே சரி, இயர்லி மார்னிங் ஒரு ஏழு எட்டு மணிக்கெலாம், சாரி அதிகபட்சம் வந்து ஒரு ஒன்பது மணிக்குள்ளே அடித்து முடிச்சிடுற வேலையை பாருங்கள். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் சாயந்தரமாக ஒரு நாலு நாலரைக்கு மேலே அடிக்க வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இல்லை நம்ம மத்தியான நேரத்தில் வெயில் நேரத்தில் அடிக்கிறேன் அப்படின்னா அந்த நேனோ பார்ட்டிகல்ஸ் வந்து இப்போ சரியாக ஒர்க் ஆகிறதில்ல அப்படிங்கிறத அவங்க அஃபிஷியல் வெப்சைட்லேயே போட்டிருக்காங்க. நீங்கள் சந்தேகம்னா போய் செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். ஓகேங்களா? வீடியோ பார்க்குற நண்பர்கள் நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம மக்காசோளத்தில் nano urea nano DAP எப்படி பயன்படுத்தலாம், என்னென்ன மாதிரியெல்லாம் பயன்படுத்தலாம், எந்த டைமில் பயன்படுத்தினா நமக்கு எஃபெக்டிவாக இருக்கும், அப்புறம் சரியான டோசேஜ் என்ன, அதாவது ஒரு டேங்குக்கு எவ்வளோ நம்ம ஊற்றணும், ஒரு லிட்டருக்கு எவ்வளோ nano urea nano DAP ஊற்றணும் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டடாக ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா முடியாத ஒரு சில கட்டங்களை உரம் வைக்க முடியலன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த விவசாயிகள் இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது அவங்க எதிர்பார்க்குற அதே லெவலான ஒரு ஈல்டு கண்டிப்பாக எடுக்க முடியும். அதற்காக இந்த ஒரு வீடியோவை நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நேனோ டெக்னாலஜி அப்படின்னா என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு நமக்கு தெரியணும். நேனோ டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மைக்ரோ நியூட்ரியன் அளவுக்கு, அதாவது பார்த்திங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு மைக்ரோ மில்லிமீட்டர், அது ஒரு எம்எம் எம்என் சம்திங் சொல்லுவாங்க, அதில் வந்து ஐயாயிரத்தி ஐநூறு பா ஐம்பத்தையாயிரம் பார்ட்டிகல்ஸ் வந்து அதில் கண்டென்ட் இருக்குது. யூரியா நைட்ரஜன் கண்டென்ட் அதில் இருக்குது. அப்படிங்கிறப்ப அது செடி மேலே படும் போது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம nano urea அப்படிங்கிறத எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து nano urea அப்படிங்கிறத இஃப்கோ கம்பெனி ஒரு மூணு வருடங்களுக்கு முன்னாடி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இப்போ அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஹை எண்டாக மாற்றி nano urea ப்ளஸ் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. இது நிறையா விவசாயிகளுக்கு தெரியாது. கூட வந்து பார்த்திங்கன்னா nano urea ப்ளஸ் அப்படிங்கிறத கீழே மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க.
அது நிறைய விவசாயிகளுக்கு தெரியாது. ரேட் என்னடா பெரிய டிஃப்ரென்ஸாக அப்படின்னா கிடையாது. ரேட்டு அதே ரேட்டு தான், இரநூத்தி அறுபத்தஞ்சு இரநூத்தி எழுபது அப்படிங்கிற ஒரு ரேட்லேயே தான் nano urea வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டிலில் வரக்கூடிய லிக்விட் urea கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இது என்ன nano urea வந்து இப்படி வந்துருச்சு. டிஏபி என்ன வருது அப்படின்னா, டிஏபியை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் அப்படின்னா ப எட்டு பர்சன்டேஜ் நைட்ரஜனும் பதினாறு பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்பரஸும் நேனோ டிஏபியில் இருக்குது. நேனோ யூரியாவில் இருபது பர்சன்டேஜ் வந்து நைட்ரஜன் மட்டுமே இருக்கும். அதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, nano urea நம்ம சாரி urea வந்து நம்ம அடியில் போட்டு கொண்டு போகிறத விட இது ஸ்ப்ரேயிங் மெத்தடில் போகிறப்ப இலைகளில் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக பெனட்ரேட் ஆகி ஒரு இடங்களில் இருந்து இன்னொரு இடங்களுக்கு சத்துக்களை மாற்றி கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக நடக்குது. அதனால் இந்த nano urea பயன்படுத்தும் போது நமக்கு வந்து இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும், ரிசல்ட்டும் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதான் வந்து பார்த்திங்கன்னா நேனோ டெக்னாலஜியில் வரக்கூடிய கருத்துக்கள். ஓகே, இப்போ இந்த nano urea இருக்குது இல்லையா, இப்போ இந்த நேனோ யூரியாவில் பார்க்கும்போது urea பொதுவாக நம்ம எதற்கு பயன்படுத்துவோம் அப்படின்னா எல்லா விவசாயிகளும் சொல்லக்கூடியது தான். பச்சை தன்மையாக இருக்கிறதுக்கு, நல்லா வளர்கிறதுக்கு, ஓகேங்களா? இது மாதிரியான காரணங்கள் தான் நம்ம எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கக்கூடியது. என்ன அப்படின்னா urea அப்படிங்கிற காரணத்துக்காக. அதே urea டோசேஜ் அதிகமாக போகிறப்ப பிரச்சனைகள் வரும். அடியில் நம்ம உரம் போடுறப்ப மண் கெட்டு போகிறது, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதுவே நம்ம ஸ்ப்ரேயில் போகிறப்ப அந்த பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. முக்கியமான விஷயம், ஒளிச்சேர்க்கை நல்லா நடைபெறுவதற்காக மட்டுமே நம்ம வந்து இதை பயன்படுத்தலாம். ஒளிச்சேர்க்கை நல்லா நடந்தாவே வந்து பார்த்திங்கன்னா பச்சைத்தன்மை வந்துடும், தாவர வளர்ச்சி எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிடும். ஓகேங்களா? இது ஓகே. அடுத்தது வந்து நம்ம என்ன பார்க்கணும், டிஏபி, நேனோ டிஏபி. நேனோ டிஏபியை பொறுத்த வரைக்கும் எம்ப எட்டு பர்சன்டேஜ் வந்து நைட்ரஜன், பதினாறு பர்சன்டேஜ் வந்து பாஸ்பரஸ். பதினாறு பர்சன்டேஜ் பாஸ்பரஸ் வருது அப்படிங்கிறப்ப இது எது மாதிரியான ஸ்டேஜஸில் கொடுக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். பாஸ்பரஸோட பயன்கள் என்ன? விதை முளைக்கிறதுக்கு, வேர் வளர்ச்சிகள் வருவதற்கு, மலர்கள் தோன்றுவதற்கு, ஓகேங்களா? தானியங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிரம்புறதுக்கு, தண்டு மற்றும் தண்டோட வலிமைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்துறதுக்கு. இதே பருப்பு வகையில் இருக்கக்கூடிய பருப்பு எண்ணெய் விந்து வகையில் இருக்கக்கூடிய இதுகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நைட்ரஜன் அண்ட் பாஸ்பரஸ் சம்மந்தமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா சரி செய்கிறதுக்கு இது மாதிரியான காரணங்களுக்காக தான் நம்ம வந்து பாஸ்பரஸ் மணிச்சத்தை வந்து பயன்படுத்துகிறோம். அப்படிங்கிறப்ப நம்ம வந்து பதினாறு பர்சன்டேஜ் இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மணிச்சத்து வந்துடுது. ஓகே, இவ்வளோ சொல்லியாச்சு. டோசேஜ் சொல்கிறேன்ட்டு ஏன்டா எது எதையோ சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஏன்னா அது ஒரு ஓரலாக ஒரு விஷயம் சொல்லிட்டோம் அப்படின்னா உள்ளே போகிறப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதற்காக இதை ஓரலாக நம்ம சொன்னது. இப்போ நேனோ யூரியாவாக இருக்கட்டும், நேனோ டிஏபியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே ஒரு லிட்டர் தண்ணிக்கு நாலு அஞ்சு எம்எல் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தியே ஆகணும். மஸ்ட்டு அஞ்சு எம்எல், ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல் அப்படின்னு சொல்லி நம்ம பயன்படுத்தி தான் ஆகணும். பயன்படுத்தினா மட்டும்தான் நாம் எதிர்பார்க்குற ஒரு ரிசல்ட் வந்து நம்மளால் எடுக்க முடியும். இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, டேங்க் ஐம்பது மில்லி போடுங்க அப்படின்றாங்க. அவங்க சொல்கிறது பத்து லிட்டர் தண்ணிக்கு டேங்க் ஐம்பது மில்லி அப்படின்னு சொல்லி வந்துடுது. ஓகேங்களா? இப்போ நம்ம பதினாலு லிட்ரு பாஞ்சு லிட்டர்லாம் போகிறப்ப எழுபது எம்எல் பக்கமாக நம்ம ஊற்றணும் அப்படின்னா தான் நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ரிசல்ட் நமக்கு வரும். ஓகேங்களா? உதாரணத்துக்கு இப்போ பதினஞ்சு லிட்டரு டேங்காக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஒரு அறுபது டு எழுபது எம்எல், சாரி பத்து லிட்டராக இருக்குது, ஒரு நிமிஷம், பாஞ்சு லிட்டர் தண்ணி இருக்கக்கூடிய டேங்காக இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பத்து டேங்காவது நம்ம அடிச்சே ஆகணும். அப்படி அடிக்கிறப்ப ஒரு டேங்க்குக்கு அறுபதுலேருந்து எழுபது மில்லி அப்படிங்கிற கணக்கில் நம்ம போட்டாகணும். இதுவே இப்போ வந்து நம்ம இருபது லிட்டர் டேங்க் இருக்குது அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு சாரி ஒரு டேங்க்குக்கு நூறு எம்எல் நம்ம போட்டாகணும். ஒரு ஏக்கருக்கு அப்படிங்கிறப்ப அஞ்சு டு ஆறு டேங்க் வந்து நம்ம வந்து மருந்து ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து ஒரு மக்காசோளமே எடுத்துக்கிட்டாலும் ஒரு நாற்பது நாள் இருக்கிற வரைக்கும் நம்மளால் அடிக்க முடியும் மேலே, ஓகேங்களா. அதற்கு மேலே போயிடுச்சுன்னா நம்மளால் ஸ்ப்ரேயரை தூக்கி பவர் ஸ்ப்ரேயராக இருக்கட்டும், கை ஸ்ப்ரேயராக இருக்கட்டும், பேட்டரி ஸ்ப்ரேயராக இருக்கட்டும் நம்மளால் அடிக்க முடியாது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ட்ரோனை நாடி போடுவோம். இப்படி ட்ரோனில் போகிறப்ப நிறையா பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இருபது லிட்டருக்கு சாரி பத்து லிட்டரு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு nano urea பாட்டிலில் வந்து ஒரு அரை பாட்டில் மட்டும் ஊற்றி இந்த டோசேஜே போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னா இருபது லிட்டர் டு பத்து லிட்டர் நீங்கள் தண்ணி ஊற்றி ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, இருபது லிட்டர் தண்ணி ஊற்றி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, குறைஞ்சது நானூறு டு ஐநூறு எம்எல் nano urea அதில் மிக்ஸ் ஆகணும். ஆனால் மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ரிசல்ட் வந்து அதில் கண்டிப்பாக கிடைக்காது, ஓகேங்களா. இது நேனோ யூரியாவுக்கு. இப்போ இந்த பக்கம் நம்ம நேனோ டிஏபிக்கு வரோம் அப்படின்னா நேனோ டிஏபியும் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு நாலு டு அஞ்சு எம்எல் அப்படிங்கிறது சாரி அஞ்சு எம்எல் அப்படிங்கிறது மஸ்ட்டு. இதே டோசேஜ் இப்போ நேனோ யூரியாவுக்கு என்ன டோசேஜ் பயன்படுத்துகிறோமோ அதே டோசேஜை அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்துகிறோம். என்ன டிஃப்ரென்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கோம் அப்படின்னா இப்போ urea ஸ்ப்ரே பண்ணி எட்டு மணி நேரம் வரைக்கும் கண்டிப்பாக மழை பெய்யக்கூடாது. அப்படி மழை பேஞ்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்ப்ரே பண்ண urea வந்து பார்த்திங்கன்னா யூஸ்லெஸ், ஓகேங்களா. nano urea டெக்னாலஜி மூலியமாகவே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணியிருந்தாலும் எட்டு மணி நேரத்துக்கு உள்ள மழை வந்துருச்சு அப்படின்னா வேஸ்ட்டு. எட்டரை மணி நேரமாவது குறைஞ்சது இருக்கணும். இருந்தால் தான் அந்த urea nano urea வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிக்கும், இல்லைனா வேஸ்ட்டு. அப்படியே அந்த பக்கம் டிஏபி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்குறப்ப டிஏபி வந்து பன்னெண்டு பதிமூணு மணி நேரம் மழை பெய்யாத இருந்தால் மட்டும்தான் டிஏபி வந்து வேலை செய்யும். இல்லை அப்படின்னா டிஏபி வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகாது. அதனால் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது கரெக்டாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா கரெக்டான டைமிங்கில் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோமா அப்படிங்கிறத கவனத்தில் கொண்டோம் அப்படின்னா நம்ம வந்து எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டு மூலியமாகவும் நம்மளால் எடுக்க முடியும், ஓகேங்களா.